இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட தான் உங்களை நான் இந்த வீடியோவில் பார்க்க வந்திருக்கேன். ஹே மக்களே, welcome back to my channel. நம்ம திருச்சியில் இருக்க பொன்மலை சந்தைக்கு தான் நானும் என் ஹஸ்பண்டும் வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் எப்பயுமே தவறாமல் நடக்கும். இங்கே நீங்கள் சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னாலே எக்கச்சக்கமான வீட்டுக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில் உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் ஊரில் எந்த இடத்துல சந்தை போட்டால் வேகமாக போய் அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் எந்த சந்தை உங்களோட ஃபேவரேட்ன்றது சொல்லுங்கள். எங்களுக்கு திருச்சிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே பொன்மலை சந்தை எப்பயுமே ஃபேவரேட் தான். இங்கே வந்தீங்க அப்படின்னா ஹெட்லேருந்து டோ வரைக்கும், அதாவது நீங்கள் என்ன விஷயங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும், இப்போ நீங்கள் ஒரு ஃபிஷ் வாங்கணும், இல்லை ஒரு பேரட் வளர்க்கணும்னு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இல்லை மார்க்கெட் மாதிரி நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா கேரட்லேருந்து பீட்ரூட்லேருந்து மேங்கோலேருந்து சீசனல் ஃப்ரூட்ஸ்லேருந்து என்ன வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அண்ட் இங்கே வந்து எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். நீங்கள் ஒரு கார்டனராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரோஸ் பிளான்ட்ஸில் நிறைய வெரைட்டிஸ் அண்ட் சீட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. இங்கே நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளேயே உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராகவே போயிட்டோம். ஸோ அதனால் அப்போ தான் கடை எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா சீசனல் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்தது. டாய் செக்ஷன்லேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஆக்சசரிஸ் வேணும், இல்லை உங்களுக்கு பொட்டு மாதிரி வெரைட்டிஸ் வேணும், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் மாதிரி ஏதாவது நம்ம அங்கே இருக்கிறதுல கம்மியாக வாங்கணும்னு நினச்சா கூட நீங்கள் வாங்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாய் செக்ஷனில் வந்து சின்ன சின்ன மினியேச்சர் கிச்சனுக்கு உண்டான எல்லாமே இருந்தது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொப்பு ஜாமாக்கெல்லாம் அட பிடிப்போம்ல, அந்த மாதிரி இங்கே வந்து நிறைய எக்கச்சக்கமான க்யூட் க்யூட்டான பொருட்கள் எல்லாமே இருந்தது. இதில் எதையுமே வந்து விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா இதை பார்க்கும்போது என்னோட ஸ்கூல் மெமரிஸ் எல்லாமே எனக்கு ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு. சைல்ட்ஹுட் மெமரிஸும் ஞாபகம் வர ஆரம்பிச்சிச்சு. நம்ம உட்காந்து கூட்டாஞ்சோறுலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஆக்கி சாப்பிடுவோம், ஞாபகம் இருக்கா? அதாவது நம்ம சம்மர் லீவ் விட்டுச்சுனாலே வீட்டிலேருந்து கொஞ்சமாக அரிசியிலேருந்து பருப்புலேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸு வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளும் எடுத்துகிட்டு வந்து நம்ம அது நல்லாவே செய்ய தெரியாதனால அதை செஞ்சு சாப்பிடும்போது, ஃப்ரெண்ட்ஸோடு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. ஸோ அந்த நினைவுகள் எல்லாமே எனக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபீல் ஆச்சு. கோடை வந்தாலே இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ருப்போம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரி பிஞ்சாக இருக்கட்டும், கொடுக்காவாக இருக்கட்டும், மேங்கோவாக இருக்கட்டும், மாங்காவாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட ஃபேவரேட்டுன்னு பார்த்தோம்னா இந்த சம்மர் சீசனில் தான். ஸோ இது எல்லாத்தையும் நான் அப்படியே வரிசையாக பார்த்துட்டு டேரெக்டாக நாங்கள் போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீ ஃபுட்ஸ் தான். சீ ஃபுட்ஸ் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. அன்னைக்கு நாங்கள் போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா சங்கரா மீன்லாம் வந்து கிலோவே இரநூறுபா தான். இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான் சொன்னாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஷீலாலேருந்து, வஞ்சிரம்லேருந்து, நெத்திலியிலேருந்து, உங்களுக்கு வாவல்லேருந்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டூனோ ஃபிஷ் முதற்கொண்டு எல்லாமே இருந்தது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்ததுங்க. அதுதாங்க ஆச்சரியமாக இருந்தது.
மடவா ஃபேமஸ் எக்ஸ்போர்ட் ஐட்டம். இந்தாங்க, நடு எலும்பு தான், குழந்தைக்கு தரலாம். இந்த சென்டர் காட்டானே மடவா நண்டு இரநூத்தம்பது ரூபா ராமேஸ்வரமா.
நண்டு எவ்வளோ?
இந்த திருப்பி பார்க்கணும், இந்த ராமேஸ்வரம் நண்டான்னு பார்க்கணும். இரநூத்தம்பது.
ஆச்சரியமா இருக்குல்லங்க. எனக்கும் அப்படிதான் இருந்தது. நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து பெரிய நண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாய்க்கும், பெரிய வஞ்சிரம் மீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பீஸ் கணக்கில் அறுநூறுபானும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்குறாங்கங்க நம்ம திருச்சியில் பொன்மலை சந்தையில். அது இல்லாமல் வாவலில் வெள்ளை வாவல், கருப்பு வாவல் எல்லாமே இருந்ததுங்க.
காலையிலேயே மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்கு. உயிரோட மீன் வேணாலும் இருக்கு, உயிர் இல்லாம மீன் வேணாலும் இருக்கு. ஹாய், ஹலோ, என்ன பார்க்க மாட்டேங்கிறீங்க?
ஒரு கிலோ நூற்றி இருபது, ரெண்டு கிலோ இரநூறுவா. மடவா கொஞ்சம் மீடியம் சைஸ் அவ்வளோதான். ரெண்டு கிலோ இரநூறுவா, அது ஒரு கிலோ இரநூறுவா. அதாவது முள்ளு கிடையாது. ஒரு கிலோ நூற்றி இருபது, ரெண்டு கிலோ இரநூறுபா. நண்டு இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூவா விலையை கேட்டீங்க, இரநூத்தம்பது ரூபா என்கிட்ட.
இப்படி விலையை கேட்டாலே ஆச்சரியமாக இருக்குல்லங்க. அந்த அளவுக்கு மீன் விலையிலேருந்து இறால் விலையிலேருந்து உங்களுக்கு எல்லாமே கம்மியாக இருந்தது. இது மட்டும்தான் இருந்ததான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சிக்கன்லேருந்து மட்டன்லேருந்து எல்லாமே நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம். எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸில் இங்கே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சந்தை அப்படின்னாலே பெரும்பாலும் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். நான் சந்தைக்கெல்லாம் போகும்போது முன்னாடியெல்லாம் ராட்டினம் சுற்றுறதுக்காகவே எங்கள் அப்பா கூட போவேன். உங்கள் ஊரில் கண்டிப்பாக சந்தையெல்லாம் போடுவாங்க. அந்த சந்தைக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் சந்தைக்கு போனேன்னா ராட்டினம் போவேன். அதுக்கப்புறம் பஞ்சு மிட்டாய் விற்றாங்கன்னா பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையில அப்பா கை கோத்துட்டு போகும்போது. அதே மாதிரி பலாப்பழம் சீசன், இந்த சம்மர் டைமில் பலாப்பழ சீசன் வரும் இல்லையா, அந்த டைமில் பலாப்பழம் வாங்கி சாப்பிடுவேன் நான். நண்டெல்லாம் வந்து நான் தொட்டு பார்க்கட்டுமான்னு கேட்டேன். அந்த அண்ணாங்க சரி நீங்கள் எடுத்து பாருங்கன்னு சொன்னாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கையில் பிடிச்சி பார்த்தா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீலாக இருந்தது. எவ்வளோ பெரிய நண்டு பார்த்தீங்களா? இது நான் வெறும் முந்நூறுபாய்க்கு தான் கிலோனே வாங்கினேன். ஸோ கண்டிப்பாக திருச்சியில் இருக்கிறவங்க யாராவது பொன்மலை சந்தை போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். உண்மையாலுமே சீ ஃபுட்ஸ் அடிக்டடாக இருந்தீங்கன்னா உங்களால் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் மைண்டும் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ட் ஆகும்.
சம்மர் லீவ் விட்டாலே இந்த கோழி குஞ்சுக்காரவங்க எப்போ வருவாங்கன்னு சொல்லி நான்லாம் தேடி போன காலம் உண்டு. ரெண்டு ரூபான்னு வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வளர்க்குறதுக்காக அஞ்சு கோழி குஞ்சு வாங்கிட்டு வருவோம். அந்த அஞ்சு கோழி குஞ்சுல ரெண்டையாவது காக்கா தூக்கிட்டு போயிடும். கடைசியில் மூணாவது வளர்க்கலான்னு வளர்ப்போம்ல, அந்த மாதிரியான நினைவுகள்லாம் எனக்கு இதை பார்த்தோன்னே வந்துருச்சு. உங்களுக்கும் அந்த மாதிரிலாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வளர்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அண்ட் இப்போ நம்ம வந்திருக்க செக்ஷன் தாங்க எங்களுக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டான செக்ஷனு. இது பார்த்தீங்கன்னா full and full varieties of pets இங்கே நிறையா இருக்கும். சண்டை கோழிலாம் வச்சு சண்டைலாம் விடுவாங்க தெரியுமா? நீங்கள் கண்டிப்பாக பொன்மலை சந்தை வந்திருந்தீங்கன்னா நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. அப்படி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் போன தடவை வந்திருந்தப்போ சண்டைக்கெல்லாம் விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த தடவை யாருமே சண்டைக்கு விடலை, சேல்ஸ் மட்டும்தான் பண்ணாங்க. இங்கே பாருங்களேன், நிறைய அழகான புறாக்கள்ங்க. என்ன வெரைட்டினே தெரியல, ஆனால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. அவ்வளோ பார்க்கவே அழகாக இருந்தது. எல்லாமே ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. இந்த செட்டு ஃபுல் கோழியுமே நாட்டுக்கோழி ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வளர்க்கலாம் பார்த்துக்கோங்க.
இவன் ஓடிட்டான்டி. என்ன?
இப்போ பார்த்த குட்டீஸ் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்கல்ல. இவங்க எல்லாருமே நான் ரொம்ப நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. ஜோடி புறாலேருந்து எல்லாமே அழகழகாக இருந்தது. எங்கள் வீட்டுக்கார்ட்ட அப்படியே ஒவ்வொன்றையும் வெரைட்டியாக பார்த்துட்டு இருந்தேன். எங்களுக்கு என்னென்னா நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கனால இது எதுவுமே அலவட் கிடையாது, நாங்கள் வளர்க்கவே முடியாத ஆசை. அதனால வந்துட்டு ஜஸ்ட்டு சும்மா பார்க்குறதோட சரிதான். அப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டியாக இப்போ இந்த இந்த பர்ஷியன் கேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகழகாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. டாக்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. டாக்ஸில் நிறைய வெரைட்டிஸ் நான் பார்த்தேன். பேர்ட்ஸ்லேயுமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குன்றதை நான் அங்கே போய் தாங்க பார்த்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெட் கட்டி விடுவாங்களாம்ல புறா, அது எல்லாமே அங்கே இருந்தது. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி பொம்மேரியன்னு முயல் குட்டி எல்லாமே எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இது வந்து என்னோடய ஃபேவரேட், நான் சொல்லியே ஆகணும். நான் எப்போ பொன்மலை சந்தை போனாலும் கம்மங்கூழ் குடிப்பேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கம்மங்கூழ் குடிக்கிறது. ஸோ நீங்களும் இது மாதிரி கம்மங்கூழ் பிரியராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Because யாருக்கு தான் பிடிக்காது? அதுவும் சம்மர் டைமில் கம்மங்கூழ் குடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க, ரொம்ப ரேர் தான். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சைட் டிஷ்க்காகவே போட்டு வெளுத்து கட்டுவோம் நாங்கள்.
இங்கே நிறைய நைன்டிஸ் மிட்டாய்ஸ்லாம் இருந்ததே, ரொம்ப சூப்பராக இருந்தது. இதெல்லாமே ஒரு நல்ல மெமரிஸ் வந்து சீரியஸாக கலெக்ட் ஆச்சு. சந்தைக்கு போகிறதுன்றது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுலேயும் பர்டிகுலராக சின்ன வயசு மெமரிஸ் எல்லாமே நமக்கு ரீகால் ஆகுதுங்கிறப்போ அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த டே இவ்வளோ ப்ளசண்ட்டாக போகும்னு நான் நினச்சே பார்க்கல. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். அந்த மூணு மணி நேரமே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. எவ்வளோ அழகாக அந்த ஓனர் சொல்கிறாங்கன்றதுக்காக அந்த பெட்டி மேலே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சமத்தாக உட்காந்துருந்தாங்க இந்த ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேரையுமே ஒரு ஆன்ட்டி கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க யாருன்னே தெரில. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாய்க்குட்டி வச்சுருக்காங்களாம் வீட்டில். இருந்தாலும் இந்த மாதிரி டாக்ஸை பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, ஜஸ்ட் சும்மா பேம்பர் பண்ணிட்டு போவாங்களாம். ஸோ அதே மாதிரி நானும் இவங்க ரெண்டு பேரையும் சமத்தா உட்காந்துருந்ததுனால தொட்டு பார்த்து கொஞ்சிட்டு அவங்க அவ்வளோ சமத்தா உட்காந்தாங்க. அதுக்கு ஒரு குட்டி பல்லு இப்போ தான் வந்திருக்கு. அழகாக அவங்க ஓனர் சொன்னாங்கன்னு சொல்லி உட்காந்துருந்தாங்க. இது எவ்வளோன்னு சொல்லி கேட்டதுக்கு செவன் தௌசண்ட் சொல்லி சொன்னாங்க. அண்ட் இது பார்த்துட்டு நம்ம அங்கிட்டு கொஞ்சம் அப்படியே டேர்ன் அடித்தோன்னா புளியிலேருந்து பூண்டுலேருந்து கருவாடு எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் அங்கே. கருவாடு எல்லாமே ரொம்ப ரேட்டும் கம்மி கூட. டாக்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருந்தது. அப்புறம் பர்ஷியன் கேட்ஸ்லேயே பெரிய கேட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருந்தது. அப்புறமா பார்த்தீங்கன்னா பொம்மேரியன் எல்லாமே க்யூட்டாக ரியாக்ட் பண்ணுச்சு. இந்த குட்டி பையன் இருக்கான்ல, இவன் எவ்வளோ க்யூட்டாக தெரியுமா ரியாக்ட் பண்ணா. நான் பேசுகிறத லிசன் பண்ணி என் பக்கத்துலேயே வந்து உட்காந்துக்கிட்டான். அண்ட் இதே மாதிரி இவங்கள்ட்டையும் கேட்டேன் லேப் எவ்வளோன்ட்டு. இவங்க வந்து ஒரு லெவன் தௌசண்ட் கிட்ட சொன்னாங்க. சிட்ஸு ஃபேமிலி பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப சமத்தா பெட்டாக உட்காந்துக்குச்சு. நான் போய் பேசுகிறத அது ஜஸ்ட் லிசன் பண்ணுது. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததே. சரி, வீட்டுக்கு போகும்போது நம்ம மட்டும் கோழி குஞ்செல்லாம் வாங்கி வளர்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் பத்தாதுன்னு சொல்லி என் குட்டீஸ்க்காக ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். அது எங்கள் அம்மா வீட்டிலன்றனால வாங்கிட்டு வந்தேன். கிண்ணி கோழியிலேருந்து கருங்கோழிலேருந்து குட்டி வாத்துலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருந்தது. கருங்கோழி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. கிண்ணு கோழியும் முந்நூற்றம்பது ரூபா சொன்னாங்க. இது ரெண்டும் தான் நாங்கள் விசாரித்தோம். ஏன்னா எங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருந்தது அம்மா வீட்டிலன்னு சொல்லிட்டு வாங்கலாம்னு விசாரித்தோம். வாத்து நாங்கள் இந்த தடவை வாங்கலை. ஒவ்வொரு தடவையும் வாத்து வாங்கி நாங்கள் வே நல்லா வளர்த்து வேறு யாருக்காவது கொடுக்குற மாதிரி தான் இருக்குன்றனால வாத்தெல்லாம் நாங்கள் எதுவுமே வாங்கவே இல்லை. ஆனால் இது ரெண்டு மட்டும் விசாரித்ததுக்கு முந்நூற்றம்பது ரூபா ஜோடி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாட்டுக்கோழி எல்லாமே ப்ரைஸ் கம்மியாக விற்றாங்க தெரியுமா?
சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு வந்து கோடையில் கிடைக்கிற பழங்கள் விற்கிறாங்களோ, எதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லதோ அது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்கன்றதை இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வெள்ளரிக்காவாக இருக்கலாம், வெள்ளரிக்காயாக இருக்கலாம், இல்லை மாங்காய், மாம்பழம், என்ன பிடிச்சிருக்கோ, எதெல்லாம் சேல்ஸ் ஆகுதோ, எதெல்லாம் சம்மரில் விற்கிற பொருட்களாக இருக்கோ அது எல்லாமே வாங்கி சாப்பிடுங்க. நொங்காக இருக்கலாம், எதுனாலும் சரி உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதாக இருக்கிறதா கண்டிப்பாக வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக கம்மங்கூழ், கேப்பங்கூழ்லாம் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் வல்லாரக்கீரை விற்றாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மார்க்கெட்டில் விற்கிற எல்லா காய்கறியிலேருந்து, இரும்பு பொருள்லேருந்து, கத்திலேருந்து, அருவாலேருந்து, கோடாரிலேருந்து எல்லாமே அவைலபிள். ஸோ நீங்கள் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் திருச்சிக்காரவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் நீங்கள் ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஜோடி முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்தே இருக்குது. ஃபைட்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா அந்த மாதிரி ப்ரைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைவாக உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அது எல்லாமே வாங்கிட்டு நீங்கள் போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த நாளையில் நிறைய மெமரிஸ் க்ரியேட் ஆனதுக்கு I am so thankful.
So ஃபைனலாக பொன்மலை சந்தையிலேருந்து கிளம்பியாச்சு. சூப்பராக இருந்தது. நிறைய விஷயங்கள் வந்து செம செம ஜாலியாக இருந்தது. மைண்டுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்தது. பெட்ஸு சைட்லாம் போனப்போ எங்களை மீறி நாங்களாம் ஹாப்பி ஆகிட்டோம். அப்புறம் இப்போ ஃபிஷ்ஷும் வந்து பார்த்தோம். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த டே வந்து ப்ளசண்ட்டாக வந்து மார்னிங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு செம்ம ப்ளசண்ட்டாக போச்சு. ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye.
I hope இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இன்னும் என் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த தூக்குனாங்குருவி கூடு மாதிரி அழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு குட்டீஸையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். பாய்.